அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசம் என்றால் அதுக்கு பெயர் பார்த்திபன் சார், பார்த்திபன் சார் என்றால் அது வித்தியாசம். இந்த படத்தில் நான் ஒரு ரசிகனாக என்ன பா பார்க்குறேன் அப்படின்னா, அப்டேட்டுக்கு தனது தளபதியாகவும் தனது மகளாகவும் இருக்கக்கூடிய கீர்த்தனா, கீர்த்தனாவுடைய இந்த அப்டேட் விஷயங்கள் உள்ளே இருக்கும், இவருடைய அனுபவங்கள் இருக்கும். அதை தாண்டி பார்த்திபன் சார் அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கும் அவர் யாருன்னா ஒரு அற்புதமான கவிஞர் அப்படின்றது தெரியும். இந்த படத்தில் மொத்தம் ஏழு பாடல்கள், ஏழு பாடல்களையும் அவரே எழுதியிருக்காரு. ஏழு ஸ்வரங்கள் மாதிரி ஏழு பாடல்கள். இந்த படத்தோட அளவுகோல் என்ன? டீன்ஸ் அப்படின்னா பருவம். பதினெட்டு வயதை பற்றி வந்திருக்கு, எண்ணிய ரெண்டு பதினாறு, பதினாறு வயதை பற்றி பாடல்கள் வந்திருக்கு, பதினாறு வயதிலே படமும் வந்திருக்கு. ஆனால் இது டீன் என்பது பதிமூணுலேருந்து ஆரம்பித்து பத்தொம்போது, அந்த ஏழு வருட காலம் ஒரு மனிதன், அது பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், தனது அப்நார்மல் சிந்தனை என்பது அந்த பதிமூணுல தான் தொடங்குது. பத்தன் பத்தொன்பதுல முடிஞ்சிருது. அந்த பத்தொன்பது வயசுல அந்த பையன் யார், அந்த பொண்ணு யார், அப்ப யாரா மாற போறாங்க? முப்பத்தஞ்சு வயசுல அடையாளத்தை படுத்திக்கலாம், நாற்பத்தஞ்சு வயசுல அடையாளப்படுத்திக்கலாம். ஆனால் சிந்தனை, அந்த விதை என்பது அந்த டீனில் தான் போடப்படுது. அந்த டீனை கையில் எடுத்து சார் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய அளவுகோல் என்ன? டி இமான். ஸோ இந்த படம் ஒட்டுமொத்த மக்களோடு, குடும்பத்தோடு, குழந்தைகளோடு போய் பார்க்கலாம். அந்த மாதிரி கதைகளை மட்டும்தான் தம்பி இமான் சூஸ் பண்ணுவார் அப்படின்றது வெகுஜன மக்களுக்கு. டீன் என்ன பார்த்திபன் சார் ஏதாவது சொல்லிடுவாரோ பய இல்லை, அதனுடைய அளவுகோலாக தம்பி இமான் அவர்களை பார்க்கிறேன். ஸோ ஒரு அற்புதமான இந்த நம்ம மேடையில் பார்த்துட்டோம், காலையிலேருந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பார்த்தோம். ஆனால் இதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய உழைப்புகள் இருக்குது. இந்த பதிமூன்று முத்துக்களை பொறுக்கி எடுப்பதற்கு பின்னணியில் பார்த்திபன் சாரோட உழைப்பு எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்றத ஒரு ஒரு டெக்னீஷியன் என்னால் உணர்ந்து முடியும். பதிமூன்றும் இன்றைய நிலைக்கு புதிது. படம் வந்த பிறகு அந்த பதிமூன்றும் அற்புதமாக பறந்து தெரியும் பருவ சிட்டுகளாக இருக்கும். ஆமாம், இந்த பதிமூன்று குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர்கள் என்பது மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க. முதல் முதலில் தனது குழந்தைகள் போல் நேசித்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு அழைத்து போகிறாங்க. ஸோ அந்த பதிமூணு வயது குழந்தைகள் அவர்களுடைய அம்மா அப்பா அத்தனை பேருடைய பிரேயரும் இந்த டீன்ஸ் படத்துக்கு இருக்கு. டீன்ஸ் நிச்சயமாக எப்படி மஞ்சுமேல் பாசி எப்படி உலகளாவிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை பொருளை கொடுத்திருக்கோ, தமிழ் படத்தினுடைய நிகழ்கால அடையாளமாக நிச்சயமாக டீன்ஸ் இருக்கும். நிச்சயமாக ஆவலோடு ரசிகன் என்ற முறையில் நானும் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.